நிறைய பேர் கிண்டலாக சொல்லுவாங்க, என்னப்பா வாத்தியார் டீச்சர்னா மழை வந்தால் லீவு, காற்றடிச்சா லீவு, கவர்மெண்ட் ஸ்கூல் லீவ் விட்டால் வந்து கவர்மெண்ட் ஹாலிடே விட்டால் லீவு, காலாண்டு லீவு, அரையாண்டு லீவு, முழாண்டு லீவு அப்படிலாம் சொல்லுவாங்க. அது வந்து இன்றைக்கி தான் நான் அனுபவிக்கிறேன். ஏன்னா வந்து இத்தனை நாளாக கண்டினியூவாக மூணு மாதமாக ரெஸ்ட்டே இல்லாமல் டெய்லியும் ஸ்கூலுக்கு போயிட்டு, ஆனால் அடிக்கடி லீவு, சாட்டர்டே சண்டே லீவு எல்லாமே இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக நான் வந்து இப்போ தான் உணர்றேன். இதுதான் என்னுடைய பழைய வாழ்க்கை. மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து எல்லாரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டில் வந்து அடுக்கு நைட்டி ஒரு கொண்டை போட்டுக்கின்னு வீடெலாம் க்ளீன் பண்ணின்னு தூங்குறது, ஃபோனை பார்க்குறது, சாப்பிட்றது, சுற்றுறது, அதுதான் என் வேலையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து மறுபடியும் ஒரு வாரம் அந்த லைஃப் வந்து நல்லா தூங்குவேன். ஏசி போட்டுக்கின்னு யாருமே இல்லைன்னா கதவெல்லாம் தாப்பால் போட்டு தூங்குவேன் தூங்குவேன் அவ்வளோ தூக்கம் தூங்குவேன். இப்போ தூங்காமல் இருந்தது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த காளான் லீவில் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும். காலையிலேயே நம்ம வீட்டில் வந்து புட்டு வாழைப்பழத்தை செஞ்சேன். ஹாஸ்டலில் படித்தவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக புட்டு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான்லாம் வந்து வாழைப்பழம் எப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்குதோ அப்போல்லாம் புட்டு செய்ய ஆரம்பிச்சிடுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புட்டுலேயே வந்து ஹாஸ்டல்லலாம் போடுவாங்க அரிசி மாவு புட்டு, அதுக்கப்புறம் கோதுமை மாவு புட்டு, ராகி புட்டு, இது மூணுமே நான் செய்வேன். பசங்க வந்து அரிசி மாவு புட்டு அந்த இப்போ வந்து சிகப்பு அரிசியில் செய்கிறோம்ல அந்த புட்டுமே நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை பார்க்குற உங்களில் யாருக்கெல்லாம் வந்து புட்டு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புட்டு கூட வாழைப்பழம் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வாழை இலையில சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். புட்டுனா வந்து பெண் குழந்தைங்க இருந்தால் அவங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா தான் புட்டு செய்வாங்க நம்ம வீட்டிலலாம். ஆனால் ஹாஸ்டல்லலாம் அது ஒரு டின்னராகவே, டின்னர் கிடையாது, காலையில் டிஃபனாகவே செய்வாங்க. புட்டு கொண்டக்கடலை, கொண்டக்கறி என்னவோ சொல்லுவாங்களே, புட்டு கடலைக்கறி, அதெல்லாம் வந்து கேரளாவில் ஃபேமஸ். நம்ம வந்து அதெல்லாம் செய்கிறது கிடையாது. ஆனால் நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ஒன்று ரெட் ரைஸ் புட்டு, இல்லைன்னா வந்து இந்த வெள்ளை கலர் புட்டு செஞ்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே கேட்பாங்க, ப்ளஸ்ஸிக்கு எத்தனை வயசு ஆகுது, ப்ளஸ்ஸிக்கு எத்தனை வயசு ஆகுது அப்படின்ட்டு கேட்கும் போதே எனக்கு சிரிப்பு தான் வரும். என்னடா இது இவ்வளோ சீக்கிரம் இப்படி கேட்குறாங்களே அப்படின்ட்டு. அது எல்லாரும் கிண்டலாக கேட்குறது. புட்டு அப்படின்னு சொல்லும் போது ப்ளஸ்ஸியும் நல்லா சாப்பிட்டா, அவங்க அப்பா, ஷேரன், ப்ளஸ்ஸு, நான் எல்லாருமே நல்லா சாப்பிடுவோம். புட்டு வந்து நம்ம தான் டெய்லியும் செய்கிறது கிடையாது. ஆனால் யாருன்னா செஞ்சு கொடுத்தா எப்போனாச்சும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வடை செய்யலான்னு பிளான் பண்ணேன். வடை வந்து செய்ய முடியல, ஏன்னா லேட்டாகிடுச்சு தூங்கி எழுந்துக்கிறதுக்கு. இந்த ஆயா வந்து ராணி ஆயா, நீங்கள் ரொம்ப நாள் அவங்கள பார்த்துருக்க மாட்டீங்க, இப்போ தான் வந்து பார்க்குறீங்க. நானும் ஸ்கூலுக்கு போயிருந்தனால அவங்க நான் போனதுக்கு அப்புறமா தான் வருவாங்க. சூப்பராக காம்பவுண்டு ஃபுல்லாக பெருக்கி ஒரு சின்ன பில்லு கூட இல்லாமல் எடுத்துடுவாங்க. ரொம்ப அழகாக வந்து வீட்டை வாசல்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்க. Thank you.